French building.
Dutch.
Dutch, first டச்சுக்காரன் தான் இருந்தாங்க.
Tharangambaadi என்பது தென்னிந்தியாவின் தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடற்கரையில் அமைந்த ஒரு பழமையான வரலாற்று நகரம். 14ஆம் நூற்றாண்டில் இது பாண்டியர் காலத்தில் இருந்தது. அப்போது தரங்கம்பாடியில் மாசிலாமணி நாதர் சிவன் கோவில் 1306ஆம் ஆண்டில் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் வழங்கிய நிலத்தில் கட்டப்பட்டது. இது அந்த பகுதியிலுள்ள மிக பழைய கட்டடமாக இருக்கிறது. 1620ஆம் ஆண்டில் தரங்கம்பாடி அருகில் பணியாற்றிய டென்மார்க் அரசின் கடற்படை உத்தியோகத்தர் ஓவ் ஜெடே கிழக்கே வர்த்தகம் செய்யும் வெகுஜன திட்டத்திற்கு இடம் தேடிய போது தரங்கம்பாடியை ஒரு முக்கிய வர்த்தக இடமாக முடிவு செய்யப்பட்டது. அப்போது தஞ்சாவூர் நாயக்கர் ராகுநாத நாயக் உடன் உடன்படிக்கை செய்து டென்மார்க்கு அந்த தளத்தை விற்க அனுமதி வழங்கினார். அதன் பிறகு அந்த இடத்தில் ஃபோர்ட் டான்ஸ்பாக் என்ற டேனிஷ் கோட்டை கட்டப்பட்டது. இது 1620ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட இரண்டு பெரிய டென்மார்க் கோட்டைகளில் ஒன்றாகும். மேலும் உலகிலேயே குரோன்பார்க் கோட்டைக்கு பிறகு இரண்டாவது பெரிய டென்மார்க் கோட்டையாக இருந்தது. ஃபோர்ட் டான்ஸ்பாக் ஒரு பெரிய சந்தை மற்றும் வர்த்தக தளம் மட்டுமின்றி படையினர் தளபதி மற்றும் அதிகாரிகளின் குடியிருப்பிற்கும் பயன்படுத்தப்பட்டது. கோட்டை வடக்கு போக்கில் பெரிய கதவு கொண்டு வெளிப்படுத்தப்பட்டது. கிழக்கு பகுதிக்கு கடல் அருகில் இருந்ததால் பாதுகாப்பு அதிகமாக இருந்தது. மத்தியில் ஒரு சரக்கு அருங்காட்சி மற்றும் தேவாலயம் இருந்தது. 1644ஆம் ஆண்டில் தரங்கம்பாடி கோட்டை மீது தஞ்சாவூர் நாயக்கர் படையினர் முற்றுகை விட அட்டெம்ப்ட் செய்தும் முடிவில் டான்மார்க்கர் தான் அதில் வெற்றி பெற்றனர். 17ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் பார்த்தலோமியஸ் ஜீகன்பால்க் மற்றும் ஹென்ரிச் பிளியூட்ஷாவ் போன்ற ஜெர்மன் லூதரன் தொழில்முறையாளர்கள் இந்த பேரணி வந்தனர். இவர்கள் தமிழில் முதலாம் பிரசுரத்தை அச்சிட்டனர் மற்றும் இந்த இடத்தில் போதிக்க தொடங்கினர். டென்மார்க் காலத்தில் தரங்கம்பாடி ஒரு முக்கிய வர்த்தக இடமாக இருந்ததால பல ஆண்டுகள் அங்கு டென்மார்க் ஆட்சி திட்டம் நிலை நின்றது. ஆனால் 1845ஆம் ஆண்டில் டென்மார்க் இங்கு தனது கோட்டை மற்றும் வர்த்தக உரிமைகளை பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்திய கம்பெனிக்கு விற்க வேண்டி போயினர். இதனால் தரங்கம்பாடியின் முக்கியத்துவம் குறைந்து வர்த்தகம் முற்றிலும் நிலையற்றதாக மாறியது. இன்று ஃபோர்ட் டான்ஸ்பாக் ஒரு வரலாற்று அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டுள்ளது. இதில் முன்னாள் காலத்து சென்ற பொருட்கள், படங்கள், ஒப்பந்த கட்டளைகள் மற்றும் பழமையான சாதனைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கோட்டை சுற்றி பார்க்கும் முன்பு அதை பாதுகாக்கும் முயற்சிகள் பல வருடங்களுக்கு முன்னதாகவும் சமீப காலமாகவும் மேற்கொள்ளப்பட்டன.
Tharangambaadi கோட்டை என்பது 1620ஆம் ஆண்டு டான்மார்க்கர் கட்டிய ஒரு பாரம்பரியமான சுரங்க கோட்டை. வர்த்தகம் மற்றும் ஆட்சி கட்டமைப்புக்கு இது முக்கியமான இடமாக இருந்தது. பிறகல்ல தனது வர்த்தக முக்கியத்துவத்தை குறைத்தாலும் இன்றும் ஒரு வரலாற்று நினைவு மனமாக காட்சியளிக்கிறது.